வணக்கம். இடம் வாங்க விற்க அணுகவும் VINAYAGA PROMOTERS. அருமையான வீடு ஒன்று கொண்டு வந்திருக்கோம். புது வீடுங்க. வாங்க வீட்டை போய் பார்க்கலாம். யூடியூப்பில் நம்ம வீடியோ பார்க்குறீங்களா? பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. THENI VINAYAGA REAL ESTATE. இடம் வாங்க விற்க அணுகவும். வாங்க வீட்டை போய் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிடுங்க. மொத்தம் 4.25 சென்ட். வாங்க வீட்டை போய் பார்க்கலாம். காமன் பாத்ரூம் ஒன்று என்ட்ரன்ஸ்லேயே வந்துடும். நல்ல கார் பார்க்கிங்கோட 16க்கு 17 கார் பார்க்கிங்கோட கட்டியிருக்காங்க. 33 பாத வசதியோடு இருக்குது. சுற்றி பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் செவரோட வீடு கட்டியிருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பெரிய ஹாலுங்க. 20க்கு 11 ஹாலு. வடக்கு பார்த்த வீடு. ஒரு போர் வசதி ஒன்று இருக்குது. மொத்தம் 3 பெட்ரூம் அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. வாங்க கிச்சனை போய் பார்க்கலாம். நல்லா சூப்பரான அருமையான கிச்சனுங்க. ஓப்பன் கிச்சன் தான். கிச்சனை பார்த்துட்டிங்களா? வாங்க, அளவான சின்ன பூஜை ரூம் ஒன்றுங்க. பெட்ரூம் பாருங்கள், நல்லா ஜன்னல் வசதியோட காற்றோட்டமான உங்களுக்கு கட்டியிருக்காங்க. மொத்தம் 4.25 சென்ட். வடக்கு பார்த்த வாசல். இந்த வீட்டோட அந்த ஓனர் சொல்லக்கூடிய ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 72 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கபோர்டு ஒர்க் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா கபோர்டு ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருவாங்க. கபோர்டு ஒர்க் கூட சேர்த்து உங்களுக்கு 77 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஆனால் இது ஃபிக்ஸட் ரேட்டான்னு கேட்டிங்கன்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. நீங்கள் நம்ம சேனலை பார்த்துட்டு வாங்க. முடிஞ்ச வரைக்கும் எங்களால் கம்மி பண்ணி பேசி வாங்கி தருவோம். அருமையான லேண்டுங்க. வடக்கு பார்த்த வாசல். வெற்றி தேட்டர்லேருந்து வந்தீங்கன்னா PC Patti, near by PC Patti தான். வெற்றி தேட்டர்லேருந்து வந்தீங்கன்னா வெறும் 1.5 கிலோமீட்டர். வீரபாண்டி டு பெரியகுளம் போகிற பைபாஸ்லேருந்து மிக அருகாமையில் இருக்குது இந்த லேண்டுங்க. மொத்தம் 4.25 சென்ட் புது வீடு. வாங்க மாடியை போய் பார்க்கலாம். மாடியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா காற்றோட்டமானது, தார் ரோடு வசதியோடு இருக்குது. சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு. வாங்க, நேராக வாங்க. நன்றி.